இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம், முதியவர்களின் மகிமை அவர்கள் நரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாலிபர்களின் அலங்காரம் எது, முதியவர்களின் மகிமை எது என்பதை இந்த வசனம் மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லுகிறதா இருக்கிறது. வாலிபம் என்பது பலன் நிறைந்த ஒரு பருவமாக இருக்கிறது. எந்த கடினமான வேலையையும் அவர்களாலே செய்ய முடியும். அந்த வயதிலே வாலிபர்கள் தங்கள் பலனை வெளிக்காட்ட விரும்புவார்கள். இந்த வசனத்திலே வாலிபர்களின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பராக்கிரமம் என்று சொல்லும் பொழுது அது சரீர பலனை மட்டும் குறிப்பிடுகிறதில்லை, அது வாலிபர்களின் பல வகையான திறமைகளை குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. பல காரியங்களை சாதிக்கக்கூடியவர்களாக, பல காரியங்களை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மிக பாரமான பொருட்களை கூட அவர்களாலே தூக்க முடியும். காளைகளை அடக்குவார்கள். யுத்த வீரர்களாக இருப்பார்கள். வாள் வீரர்களாக இருப்பார்கள். மிக திறமை வாய்ந்த வாலிபர்களாக அவர்கள் இருப்பார்கள். இந்த நாட்களை நாம் எடுத்துக்கொள்வோமானால் வாலிபர்களுக்கு சரீர பலன் அவசியமாயிருந்தாலும் வாலிபர்களின் அறிவாற்றலானது மிகவும் அதிகமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலத்துக்கு ஏற்ப அநேக திறமைகளை உடையவர்களாக வாலிபர்கள் இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய பராக்கிரமமாக இருக்கிறது. ஆனால் வாலிபம் என்று சொன்ன உடனே அவர்கள் எல்லாம் அறிந்தவர்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. வாலிபர்கள் சரீரத்திலே பலனுள்ளவர்களாக இருந்தாலும் அனுபவத்திலே அவர்கள் குறைவுள்ளவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால்தான் வாலிபர்கள் மூத்தவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் பிறந்து வளரும் பொழுது பெற்றாரிடத்திலே கற்றுக்கொள்கிறார்கள், பின்பதாக ஆசிரியரிடத்திலே கற்றுக்கொள்கிறார்கள், மூத்தவர்களிடத்திலே கற்றுக்கொள்கிறார்கள். வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது வாலிபர்கள் மூப்பர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்க வேண்டும் என்று சொல்லி வாசிக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த வயதிலே அவர்களுக்கு சரீர பலன் இருப்பதனாலே, அநேக காரியங்களை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பதனாலே, வயதானவர்களை பார்த்து அவர்கள் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லை என்று சொல்லி எண்ணத்தக்கதாகவும் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்கிற எண்ணமுடையவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர்களுக்கு எல்லாம் தெரியாது என்பது உண்மை. அதோடு கூட அவர்கள் அநேக தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆபத்தில் இருக்கிறார்கள், அனுபவ குறைச்சலிலே இருக்கிறார்கள். இதை வாலிபர்கள் மனதிலே இருத்தி தங்களுக்கு முன்பதாக வாழ்ந்த அநேகருடைய மாதிரிகளை வைத்து கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி கற்றுக்கொள்ளுகிற வாலிபர்கள்தான் சிறந்த நிலைமையிலே பின்னதாக இந்த சமுதாயத்துக்கும் தேவனுக்கும் பிரயோஜனமுள்ளவர்களாக இருக்க முடியும் என்பதிலே சந்தேகம் ஒன்றுமில்லை. ஆனால் வாலிபம் என்பது மிக சிறந்த பருவமாக இருக்கிறது. கற்றுக்கொள்வதற்கும் அநேக காரியங்களை செய்து முடிப்பதற்கும் அநேக காரியங்களை சாதிப்பதற்குமான ஒரு பருவம். அந்த நல்ல பருவத்தை நாம் வீணடித்து விடக்கூடாது என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். பிரசங்கியிலே நாம் வாசிப்போமானால், வாலிபனே உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லி ஆண்டவர் வாலிபனுக்கு ஆலோசனை சொல்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த வாலிப பிராயம் உலகத்திலே அநேக காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு மட்டுமல்ல, தேவனை அறிய வேண்டிய பருவமாக அது இருக்கிறது. தேவனுக்கு பயன்பட வேண்டிய பருவமாக இருக்கிறது. வயது சென்ற பின்பு ஆண்டவருக்காக செயல்படுகிறவர்களாக அல்ல, பதிலாக நல்ல பலன் இருக்கும் பொழுதே ஆண்டவருக்காக நாம் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்து முடித்தவர்களாக இருக்க வேண்டும். யோசேப்பை பார்க்கும் பொழுது யோசேப்பு அப்படிதான் தன்னுடைய வாலிப பிராயத்திலே தேவனுக்காக வாழ்ந்த ஒரு மனிதன். அந்த பிராயத்திலே தேவனுக்காக பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்ட மனிதன். அதோடு கூட தேசத்துக்கு பிரயோஜனமாய் இருந்த அநேக ஜனங்களை பாதுகாத்த ஒரு மனிதனாகவும் இருக்கிறான். தானியேலை பார்க்கும் பொழுது அவனும் வாலிபன் தான். வாலிப பிராயத்திலே தேவனுக்காக தன்னை காத்து கொண்டவன் மட்டுமல்ல, தேசத்திற்கும் பிரயோஜனமான தேவனுக்கு மகிமையை சேர்த்த ஒரு மனிதனாக காணப்படுகிறான். நாம் வாலிபர்களாய் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மமதையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து போட்டுவிடக்கூடாது என்பதை வேதம் தெளிவாக எச்சரிக்கிறது. வாலிபம் என்பது அற்புதமான பிராயம்தான், ஆனால் அதே நேரத்திலே ஆபத்து நிறைந்த பிராயம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இந்த வசனத்திலே முதியவர்களை பற்றியும் நாம் வாசிக்கிறோம். முதியவர்களின் மகிமை அவர்கள் நரை என்று சொல்லி வாசிக்கிறோம். நரை எப்பொழுதும் முதிர்ச்சியை காட்டுகிறதாக காணப்படுகிறது. வயது முதிர்ச்சியை மட்டுமல்ல, அது அனுபவ முதிர்ச்சியையும் ஞான முதிர்ச்சியையும் சகலத்திலும் தேறினவர்கள் என்பதை காட்டுகிற ஒரு அடையாளமாக காணப்படுகிறது. இந்த வயதிலே சரீரத்திலே பலன் குறைந்து போயிருக்கலாம். ஆனால் இவர்களின் அனுபவம், இவர்களின் ஞானம் வளர்ந்து வருகிற வாலிபர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று என்பதை மறந்து போக வேண்டாம். காரணம், இந்த அனுபவமானது, இந்த முதிர்ச்சியானது கல்வியினாலேயோ பணம் கொடுத்தோ பெற்றுவிட முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இத்தனை ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்து பரீட்சைகளில் நின்று வென்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நாம் கனம் பண்ண பழக வேண்டும் என்பதும் வேதத்தின் மாறாத கட்டளையாக இருக்கிறது. முதியவர்கள் தங்களை வாலிபர்களைப் போல காட்டிக்கொள்ள அவசியமில்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். வாலிபர்களுக்கு பராக்கிரமம் எப்படிப்பட்ட அலங்காரமாய் இருக்கிறதோ அதே போல முதியவர்களுக்கு நரையானது அலங்காரம் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகர் தங்களுடைய நரைமயிரை நிறம் மாற்றி கருப்பாக வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். தங்களை வாலிபர்களைப் போல காட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள். தாங்கள் வயதானவர்கள் என்பதை காட்ட அவர்கள் விருப்பமற்றவர்களாக, வெட்கப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். இது அவசியமில்லை. முதிர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். வாலிபர்கள் இந்த தேசத்துக்கு தேவையா என்று சொன்னால் ஆம், தேவை. தேசத்துக்கும் தேவை, குடும்பத்துக்கும் தேவை, தெய்வனுக்கும் தேவையாக இருக்கிறார்கள். அதே போல முதியவர்களும் குடும்பத்திற்கும் தேவை, தேவனுக்கும் தேவை, தேசத்துக்கும் தேவை. அப்படியானால் முதியவர்களாய் இருப்பதை குறித்து நாம் வெட்கப்படக்கூடாது என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால் இப்படியாக வாசிக்கிறோம். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறார்? நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர் என்று சொல்கிறார். தேவனுக்கு ஒருவன் பயப்பட வேண்டுமானால், தேவனுக்கு பயப்படுகிறதை தான் காட்ட வேண்டுமானால் அவன் முதியவர்களுக்கு கனம் பண்ணுகிறவனாக இருக்க வேண்டும். அப்படி கனம் பண்ணுகிறதின் மூலமாக அவன் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை காட்ட முடியும் என்பதுதான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. எவன் ஒருவன் முதியவர்களை கனம் பண்ணவில்லையோ அவன் தெய்வத்தையும் கனம் பண்ணவில்லை என்றுதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சகரியா எட்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களையும் வாசிக்கிறேன் பாருங்கள். திரும்பவும் எருசலேமின் வீதிகளில் முதிர் வயதினாலே தங்கள் கைகளில் கோலை பிடித்து கொண்டு நடக்கிற கிழவரும் கிழவிகளும் குடியிருப்பார்கள். நகரத்தின் தெருக்களிலே விளையாடுகிற ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் அதன் வீதிகளில் நிறைந்திருக்கும் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் மறுபடியுமாய் இஸ்ரவேலை மீட்டு அவர்களை கூட்டி சேர்க்கும் பொழுது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், அங்கே முதியவர்களும் இருப்பார்கள், பிள்ளைகளும் இருப்பார்கள், ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். தேவனுடைய சாபம் தேசத்தின் மேல் இருக்கும் பொழுது ஆண்கள் மடிந்து போவார்கள், பெண்கள் விதவைகள் ஆவார்கள், பிள்ளைகள் அற்றவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றெல்லாம் வேதத்திலே பல இடங்களிலே வாசிக்கிறோம். ஆனால் தேவன் ஆசீர்வாதத்தை மீண்டுமாய் கொண்டு வரும் பொழுது ஒரு ஊரிலே அவர் சொல்லுகிறார், அங்கே கோலை ஊன்றி நடந்து வரக்கூடிய கிழவனும் கிழவியும் இருப்பார்கள், தெருக்களிலே விளையாடுகிற ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் இருப்பார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆம், ஒரு வீட்டிலே வயதானவர்களும் வேண்டும், பிள்ளைகளும் வேண்டும், வாலிபர்களும் வேண்டும், எல்லா வயதை சேர்ந்தவர்களும் அங்கே இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகளும் வேண்டும், ஆண் பிள்ளைகளும் வேண்டும். அதுதான் உண்மையான ஆசீர்வாதமாக இருக்கிறது. சில நேரத்தில் ஆண்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருக்கலாம், பெண்களை அவமதிக்கிற மக்களாக இருக்கலாம். அது மிகவும் தவறாக இருக்கிறது. இரண்டு பேரும் தேவ சாயலிலே படைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இரண்டு பேரும் இருப்பதுதான் தேவனுடைய சித்தமும் அது தேவனுடைய பார்வையிலே அழகுமாய் இருக்கிறது. நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூளை கற்களைப் போலவும் இருப்பார்கள் என்று சொல்லி பெண் பிள்ளைகளை பற்றியும் ஆண் பிள்ளைகளை பற்றியும் அழகாக வாசிக்கிறோம். ஆம், எல்லாமே அழகாயிருக்கிறது. வாலிபர்களும் அழகாயிருக்கிறார்கள், முதியவர்களும் அழகாயிருக்கிறார்கள். அவர்களும் இந்த தேசத்துக்கு தேவை. அதே போல பிள்ளைகளும் நமக்கு தேவை, ஆண்களும் தேவை, பெண்களும் தேவை. தேவனுடைய படைப்பின் அமைப்பு அப்படிதான் இருக்கிறது என்பதை மனதிலே கொண்டு நாம் எல்லா நிலைகளிலும் இருக்கிறவர்களை கனம் பண்ண பழக வேண்டும். எல்லாரும் அவசியம். தாங்கள் மட்டும் இருந்தால் போதும் என்று எண்ணக்கூடாது. எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி பெருமையுள்ளவர்களாக நாம் இருக்கக்கூடாது. தேவன் மிகவும் அழகாக எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். வாலிபர்களின் பராக்கிரமம் அவருடைய அலங்காரமாயிருக்கிறது, முதியவர்களின் நரை அவருடைய மகிமையாயிருக்கிறது. தேவன் நம்மை எந்த இடத்துல எப்படி வைத்திருக்கிறாரோ, நாம் எந்த நிலையிலே இருக்கிறோமோ அது தேவன் பார்வையிலே மகிமையானதாக அலங்காரமாய் இருக்கிறது என்பதை மனதிலே வைத்து ஒருவரையொருவர் கனம் பண்ணவும் தேவனுக்கு பிரயோஜனமாய் இருக்கவும் நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.